பயப்படாதே நீ மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அதிசயங்கள் நான் செய்திடுவேன், அதிசயங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அற்புதமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அற்புதமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஹாப்பியாக இருக்கீங்களா? நம்மளை காண்கிற தேவன் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு, நீ எதுக்கும் பயப்படாத, எதுக்கும் சோர்ந்து போகாத. ஏன்னா நான் உன்னை காண்கிற தேவன், நான் உன்னை வழி நடத்துகிற தேவன். எந்த ஒரு சூழ்நிலையில் நீ பயந்து சோர்ந்து போயிடக்கூடாதுன்ட்டு உனக்கு எல்லா பாதைகள்லையும் நான் வெளிச்சத்தை உண்டு பண்ணி வச்சிருக்கேன்னு நம்மளை பார்த்து சொல்றாங்க. ஸோ நம்ம ஏசப்பா நம்ம கூட இருந்து நம்மளை இப்படி அரவணைச்சு வழிகாட்டி நம்மளுக்கு ஒரு ஒரு இடத்துலையும் ஆலோசனை சொல்லும்போது நம்ம லைஃப்ல எப்பயுமே நம்ம ஹாப்பியாக தான் குட்டீஸ் இருக்கணும். ஸோ இந்த பாட்டை நம்ம பாடும்போதே நம்ம என்ன பண்ணணும், ஏசப்பா எனக்கு எல்லாவற்றையும் எனக்கு கொடுத்துட்டாங்க, ஏசப்பாவுடைய உடனிருப்பு என் கூட எப்பயுமே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிடணும் குட்டீஸ். நம்ம எல்லாருக்குமே இன்னைக்கு அவருடைய உடனிருப்பு உணர்த்துற ஒரு அருமையான வசனம் தான் கொடுக்கப்பட்டிருக்குது. ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழு பதினேழின் படியாம், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழுல கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. ஸோ இந்த வசனத்தை கேட்கும்போது நம்மளுக்குள்ளேயே புரிதல் வரும், நம்ம கூட ஏசப்பாவுடைய தூய ஆவியாருடைய வழிகாட்டுதல் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய லைஃப்ல எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்ம இடிபட்டு மிதிப்பட்டு சோர்ந்து போய் கிடக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவருடைய தூய ஆவியாரை நம்ம உண்மையா ஏற்றுக்கொண்டோம், அவருடைய வார்த்தைகளுக்கு நம்ம செவி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம், அவருடைய வழிகாட்டுதலை நம்ம புரிஞ்சு அதன்படி தான் நம்மளோட லைஃப்பை கொண்டு போயிட்டு இருக்கோங்கிறத நம்ம அக்செப்ட் பண்றோம்னா நம்ம லைஃப்ல இப்ப இருக்கிறது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவர் தான் சொல்லியிருக்கிறாரே, உனக்கு எங்க அவருடைய ஆவியார் கூட இருக்கிறாங்களோ அப்போ உனக்கு விடுதலை இருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல. அப்போ நீங்க கேட்கலாம், நமக்கே இந்த டவுட் வரும், அப்போ எதுக்கு எனக்கு அந்த பிரச்சனை வருது, நான் ஏன் இப்படி சோர்ந்து போயிருக்கிறேன் அப்படின்னு. மனிதனுடைய பார்வை எல்லாமே நம்ம ஒரு குறையை தான் பார்ப்போம். ஆனா கடவுள் அதை என்ன அஸ்பெக்ட்ல நிறைவாக்குறதுக்கு கொடுத்துருக்கிறாருங்கிறது அவருக்கு தான் தெரியும்.
ஏன்னா அவர் தான் நம்மளை பார்த்து சொல்றாரு, நான் உனக்காக உருவாக்கிக்கிற எல்லா எல்லா வளங்களும் வளமைக்காக, உன் லைஃப் வளமானதா இருக்கணுங்கிறதுக்காக தான். அதை வந்து உன்னை புரிஞ்சுக்கிற அளவுக்கு உன்னுடைய எண்ணம் இருக்காது, ஏன்னா நீ நினைக்கிற மாதிரி நான் நினைக்கல உன்னோட லைஃபை அப்படின்னு நமக்கு எஸ்ஐயால நிறைவா பேசியிருப்பாரு. அப்படிதானே? எனக்கு இந்த வசனத்தை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, நம்மளோட பார்வையில எப்பயுமே குறைதான் இருக்கும், அப்படிதானே? ஆனா அந்த குறைக்குள்ள இருந்து நம்மளை எப்படி நிறைவாக்கலாங்கிற பிளானும் அந்த டெக்னிக்கும் ஏசப்பாவுக்கு தான் தெரியும். அவர் அதனாலதான் அவர் நமக்குள்ள ஒரு துணையாளரை கொடுத்திருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், தூய ஆவியானவரை நம்ம எப்படி சொல்லுவோம்னா நம்மளோட துணையாளர்னு சொல்லுவோம். ஒரு அருமையான துணையாளரை நம்ம கூட எதுக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம போகிற பாதையை எப்படி நம்ம தெரிந்தெடுத்திருக்கணும், சரி எடுத்துட்டோம், அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதை எப்படி சால்வ் பண்ணணும், அந்த மாதிரி நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிகாட்டுற ஒரு துணையாளரா. துணைங்கிறது இந்த லைஃப்ல ரொம்பவே முக்கியமானது. அப்படிப்பட்ட ஒரு துணையாளரை ஏசப்பாவே நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நம்ம தூங்கினாலும் முழிச்சிருந்தாலும் நம்ம ஓடுனாலும் நின்னாலும் நம்ம என்ன பண்ணாலும் கூட நம்ம கூடவே இருக்கிற ஒரு துணையாளர் தூய ஆவியார். அப்போ அவருடைய உடனிருப்பை நம்ம எப்போ ரியலைஸ் பண்றோம்? அப்படி பண்ணும்போது நம்மளோட கண்கள்ல நம்ம வாழ்க்கையில இருக்கிற குறைகள் தெரியாது. அந்த குறைகளை அவர் எப்படி சால்வ் பண்றாருங்கிற அந்த டெக்னிக்கை நம்ம புரிஞ்சுக்கிற வைக்கிறதுக்கு நம்மளோட கண்களுக்கு வெளிச்சம் உண்டாகும் குட்டீஸ். அந்த விடுதலை நமக்கு வேணும் அப்படின்னா அவருடைய உடனிருப்புக்காக நம்ம என்ன பண்ணணும்? நம்ம அவரை அக்செப்ட் பண்ணிக்கணும். அவரும் நம்ம நம்மளோட இருதயத்தின் வாசல்ல நின்றுட்டு இருக்கிறாரு, அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இருதயத்துக்குள்ள வந்தாதானே நம்ம அது மூளை கேட்டோம். நம்ம வாட்டுக்கு அவரை இருதயத்துக்கு வெளியிலேயே நிப்பாட்டி இருந்தோம்னா அவருடைய வார்த்தைகள் எப்படி நம்மளோட பிரெயினுக்கு போக போகுது? ஸோ தயவு செஞ்சு நம்மளுக்காக நம்மளோட நம்மளுடைய அக்செப்டுக்காக காத்திருக்கிற தூய ஆவியாருக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம அலோ பண்ணுவோம். அவருடைய உடனிருப்பு, அவருடைய துணை நம்மளோடு இருக்கும்போது நமக்கு விடுதலை உண்டு. நம்ம சோர்ந்து போயிருக்கிற காரியத்துல விடுதலை உண்டு. நம்ம கண்ணீர் வடிக்கிற காரியத்துல நமக்கு விடுதலை உண்டு. ஆலோசனை சொல்றதுக்காகவே நம்ம கூட ஒருத்தர் இருக்கும்போது அவரை விட்டுட்டு நம்ம ஓடி ஓடி உலகம் ஃபுல்லா ஆறுதல் கேட்டாலும் அதுல ஆறுதல் கிடைக்காது. அப்படிதானே குட்டீஸ்? ஸோ நம்ம கூட இருக்கிற துணையாளர் இடத்துல இன்னைக்கு நம்ம கேட்போம், நீங்க எனக்கு துணையா இருக்கிறீங்க. துணைங்கிறது எந்த ஒரு பிரச்சனையிலிருந்து மீட்டு கொண்டுகிற கொண்டு வருகிற ஒரு விஷயம். அப்படிப்பட்ட துணையாளரா தூயாவியாரே நீங்க இருக்கீங்க. என்னை பலப்படுத்துங்க, என் காரியங்களை நீங்க எடுத்து நடத்துங்க, உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிற ஞானத்தை எனக்கு கொடுங்கன்னு நம்மளை முழுவதுமா மனம் இறங்கி இருதயத்தை திறந்து அவர் அக்செப்ட் பண்ணிக்குவோம். கண்டிப்பா.
ஏசப்பா நம்ம லைஃப்ல நிறைவான வழிகளை தான் வச்சிருக்காரு. இந்த வழிக்கு பின்னாடி நிறைவான வழி இருக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஏசப்பா நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக ஏசப்பா ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, நீங்கள் இம்மட்டுமா எங்களை பலப்படுத்தி இம்மட்டுமா எங்களை பாதுகாத்தீங்க டாடி. இனியும் கூட எங்களோட செயல்பாடுகள் துணையாளரின் அட்வைஸில் நாங்கள் இருக்கணும் டாடி. நீங்கள் எங்களுக்காக கொடுத்துருக்கிற துணையாளரை நாங்கள் ஏளனம் செய்யாமல் உம்முடைய பிள்ளைகளாக நடந்துக்கிடணும். அதற்கான ஞானத்தை எங்களுக்கு கொடுங்க. ஆமீன்.